Hi friends, appam சுட்டாலே அதுக்கு கொண்டக்கடலைக்கறி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அந்த கொண்டக்கடலைக்கறியை பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்த சுண்டலை ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் நறுக்கி வச்சுருந்த மூணு வெங்காயம், நறுக்கி வச்சுருந்த ரெண்டு தக்காளி, அது கூட கீறி வச்சுருந்த நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சுருந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லாவே கிண்டி விட்டு இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸும் சேர்த்து கொஞ்சமாக புதினா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டும் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லாவே கிண்டி விட்டுட்டு அது கூட நம்ம வேக வச்சுருந்த தக்காளி வெங்காயம், வேக வச்சுருந்த கொண்டக்கடலையும் சேர்த்து ரெண்டு கிண்டி கிண்டி விட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சூடான ஆப்பத்தில் இந்த கொண்டக்கடலை கறியை ரெண்டு கரண்டி விட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உடனே வரும்.